ஆண்டவரும் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனதுக்கத்தினால் ஆவி முறிந்து போகும். வேதம் சொல்கிறது, மனதில் ஏற்படுகிற ஒரு மகிழ்ச்சி முகத்தில் ஒரு பெரிய மலர்ச்சியை கொண்டு வருமா. ஆனால் மனதில் துக்கம் வரும் பொழுது நம்முடைய ஆவியை கூட முறிந்து போக பண்ணும் என்று வேதம் சொல்லுகிறது. நெகேமியாவின் புஸ்தகத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, நெகேமியா என்கிற வாலிபன் அங்கு அரண்மனையிலே ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனா வேலை செய்கிறார். அவருக்கு ஒரு பெரிய துக்கம், ஆனா வெளியே தெரியாது. ராஜா அதை கண்டுபிடிச்சிருந்தார். என்னவென்று சொன்னால், அவர் எருசலேமிலிருந்து சிறைப்பிடித்துக் கொண்டு பாபிலோனுக்கு கொண்டு வரப்பட்டவர். அங்கு அரண்மனையில இருக்கும் பொழுது நல்ல வேலைதான், நன்றாக இருந்தாலும் தன்னுடைய தேசத்திலிருந்து சிலர் வந்து அவரை பார்க்கும் பொழுது, என்னுடைய பட்டணம் எப்படி இருக்கிறது, நம்முடைய தேசம் எப்படி இருக்கிறது, எருசலேம் எப்படி இருக்கிறது, அங்குள்ள ஜனங்களை சிறையிருப்பிலே மீதியா இருக்கிற எப்படி இருக்கிறான்னு சொல்லும் பொழுது அநேக காரியங்களை சொல்லுகிறார். அங்கு வேதனைப்படுகிறார்கள். சிறையிருப்பில் மீதியா இருக்கிறவர்கள் படுகிற பாடு வார்த்தையால் சொல்ல முடியாது. அலங்கங்கள் இடிக்கப்பட்டு விட்டது, எல்லா சுவர்கள் இடிக்கப்பட்டு சுட்டரிக்கப்பட்டிருக்கும் போது அதை கேட்ட உடனே அழுகிறார், துக்கிக்கிறார், புலம்புகிறார், மன்றாடுகிறார். வரிசை வார்த்தைகள் சொல்ல ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார், இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லிட்டேன். ஆனா இவர் மனதிற்குள்ளே வைத்திருக்கிறார், வெளியே யாரிடமும் ஷேர் பண்ணவில்லை. ராஜாவின் முகத்தை இவர் தினமும் பார்ப்பார். ராஜாவும் இந்த வாலிபனின் முகத்தை பார்ப்பார், நெகேமியாவின் முகத்தை. போன உடனே ஒரு நாள் ராஜாவை கேட்டார், ஏன்பா ரொம்ப முகம்லாம் ரொம்ப சோர்ந்து போய் பரிதாபமா இருக்குதா, இது உனக்கு மனதில் உள்ள துக்கமே அன்றி முக வேற எதுவுமே பிரச்சனை, உனக்கு நோய் எதுவும் கிடையாத. அப்பதான் ராஜாவிடம் சொல்லுகிறார், எனக்கு இந்த காரியம் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு, என் தேசம் என் பட்டணம் சுட்டரிக்கப்பட்டு இப்படி கிடக்குது, நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், என்ன செய்யணும்னு சொல்லி கேட்கிறார் ராஜா. நான் போய் இது கட்டி எழுப்ப விரும்புறேன். ராஜா அதற்கான எல்லா வித உதவிகளும் செய்கிறார், வழியை திறந்து கொடுக்கிறார், கட்டி முடிக்கப்படுகிறது, துக்கம் மாறுகிறது. அநேக நேரம் நம் மனதில துக்கம் வரும்பொழுது அது முகத்திலே பிரதிபலிக்கிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நம்முடைய மனம் சந்தோஷமா இருந்தா முகத்தில் ஒரு பெரிய மலர்ச்சி இருக்குமா? இன்னைக்கு யாரை வேணா பாருங்களேன், இன்னைக்கு அநேக முகத்துல ஒரு சோகம், ஒரு கவலை. சிலர் ரோட்ல அவங்களாவே புலம்பிட்டே போவாங்க. சிலரை பாத்தீங்கன்னா யாராவது சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது அப்படியே ஏங்குவாங்க, அவங்களா சந்தோஷமா இருக்கிறாங்க, ஏன் சில குட்டி பிள்ளை சந்தோஷமா, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு இல்லையா, சின்ன வயசுல விளையாண்டு எவ்வளவு அழகா இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன், இப்போ எல்லாமே இந்த வாழ்க்கையில போயிடுச்சுன்னு சொல்லி புலம்புகிற கூட்டமும் உண்டு. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே சந்தோஷமா இருப்பாங்களா? ஆவின் கனியே அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்கு அடுத்தால சந்தோஷத்தை குறித்து சொல்லியிருக்கிறார். ஏன் தெரியுமா? இயேசு நமக்குள்ள இருந்தார்னா எந்த பாரமும் நம்மை அழுத்த முடியாது, தாக்க முடியாது, மூழ்கி போக பண்ண முடியாது. தாண்டி சந்தோஷமா அதை மாற்ற முடியும். ஒரு குறிப்பிட்ட தேசத்துல ஒரு பெண்ணை குறித்து எழுதப்பட்டிருந்த ஒரு காரியத்தை நான் படித்தேன். அவளுக்கு வயது ஐம்பது, ஆனால் அவர்கள் அதுவரை சிரித்ததே கிடையாது, சிரிக்க மாட்டார்களாம்.
யார் என்ன சொன்னாலும் அவங்க சிரிக்க வைக்க முடியாது, அப்படியே வாய் மூடிட்டு அப்படியே தான் இருப்பாங்களாம். இது போயிட்டே இருந்த நாட்கள் போனதும் சிலரை பாருங்களேன், ஆர்டிபிஷியலாவே சிரிக்க வைப்பாங்க. ஏன்? அது நல்லா ஹெல்த்துக்கு நல்லதுன்றது. சென்னையில மெரினா பீச்ல போனீங்கன்னா அதுக்குன்னு ஒரு கிளப் இருக்குது. அவங்க தாங்களாவே அப்படி சிரிக்கிறது மாதிரி சிரித்து அப்படின்னா டாக்டர்ஸ் சொன்ன அட்வைஸ், உங்க நல்ல பிளட் சர்க்குலேஷன் இருக்கும், ப்ரெஷர்லாம் நார்மலுக்கு வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அந்த பெண்ணை சிரிக்க வைக்க முடியல. ஒரு நாள் கேட்டாங்களாம் அந்த ரிப்போர்ட்டர்ஸ்ல போய், ஐம்பது வருஷம் இப்படி இருந்துட்டீங்களா, எப்படி, என்ன காரணம் அதை சொல்லுங்களா, நீங்க சிரிக்க கூட வேண்டாம். அந்த அம்மா சொன்னாங்களாம், சிரித்தா என் முகம்லாம் சுருக்கு விழுந்துரும், நான் முதுமையானவள் மாதிரி மாறி போயிருவேன், அதனால அப்படியே சிறு வயதுல இருந்து இருக்கேன் நாங்களாம். இவங்க சிரிச்சுட்டாங்களா, என்னடா இந்த மாதிரி ஒரு யோசனை இப்படி ஒரு நினைவுல இருக்கிறாங்கன்னு. அது உண்மை அல்ல, உங்களுக்கு தான் தெரியுமே, சிரித்தால் எப்படி வயதானவர்கள் மேல மாறி விடுவோம். மனதுல சந்தோஷம் இருந்துச்சுன்னா முகத்துல சந்தோஷம் இருக்கும், மனதுல துக்கம் இருந்துச்சுன்னா முகத்துல துக்கம் இருக்கும், உற்சாகம் போயிடும். நீங்க எப்படி இருக்கிறீங்க? இல்ல நாம எப்படி இருக்கிறோம்? சின்ன சின்ன காரியத்துக்காய் கலங்கிட்டு இருக்கிறோமா, புலம்பிட்டு இருக்கிறோமா? இல்ல கவலைப்படுகிறதுனால, சிரிக்காம இருக்கிறதுனால, சந்தோஷப்படாம இருக்கிறதுனால, அப்படி வேதனையோடு இருக்கிறதுனால மாற்றங்கள் வருவதில்லையே. சரீரம் மீண்டும் பலவீனப்பட்டு ஆபத்தான நிலைமைக்கு தானே போகிறது. ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ள அனுமதிப்போம், எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார்னு சொல்லி அவர் கரத்துல கொடுப்போம். இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமற்றது. அவரோடு மகிமையான சந்தோஷமான வாழ்க்கை கர்த்தர் வச்சிருக்கிறார். அதை நோக்கி தான் நாம் ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருக்கிறோம். திடப்படுத்திக் கொள்வோம், தைரியமா சந்தோஷமா எல்லாவற்றையும் சந்திப்போம். எதனால ஓகே, கர்த்தர் பார்த்துக்குவார், நான் அவரை நம்பி இருக்கிறேன், இதெல்லாம் மாறி போயிடும், அந்த சூழ்நிலை மறையும், பலவீனங்கள் ஒரு நாள் முடிந்துரும் சொல்லி பாருங்க. சந்தோஷப்பட பட ஒரு புது பலன் உங்கள் சரீரத்துக்குள்ள வரும். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் நமக்கு பலனாய் மாறிடும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பன், இந்த நல்ல நாளுக்காக தருணத்திற்காக நன்றி. அநேக காரியங்கள் துக்கப்படுத்துகிறது, மனம் அடிவடைகிறோம். சிலர் பேசுகிற பேச்சை கேட்டே இப்படிலாம் நீ பேசிட்டாங்க, மனம் உடைந்து போன பிள்ளைகள் உண்டு, சோர்ந்து போகிற பிள்ளைகள் உண்டு. எதிர்கால குறிச்சு, குடும்பத்தின் நிலைமையை பார்த்து, இழப்புகளை குறிச்சு, வேலையை குறிச்சு நிறைய காரியங்கள்ல கவலைப்படுகிற கூட்டம் தான் இன்னைக்கு அதிகம். நினைவு கூறுங்க. அந்த எல்லா துக்கத்தை மாற்றி இருதயத்தில் ஒரு நல்ல ஒரு ஆவி நிறைவை கொடுங்க, தைரியத்தை கொடுங்க, முகமலர்ச்சியை பார்க்க இனி எங்களுக்கு கிருபை கொடுங்க. அதற்கு தேவை எங்களுடைய மனம் மகிழ்ச்சியா மாறணும். இந்த வாக்கியத்தை இன்று கொடுப்பதற்காக நன்றி. துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். மன மகிழ்ச்சியா இருப்போம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். முகமலர்ச்சி உண்டாகதை நீங்க பாப்பீங்க. இந்த சிந்தனையோட நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.